C B M channel நண்பர்களுக்கும் நேயர்களுக்கும் அனைவருக்கும் இனிய வணக்கம். அஜித்துடைய புது புது அப்டேட்கள் வெளியாகிக் கொண்டே இருக்கிறது. நம்முடைய நயன்தாரா அஜித்தோட இணைஞ்சிருக்கிறாங்க. அஜித் நயன்தாராவும் அஜித்துக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் இருந்தும் இந்த படத்தில் இணைஞ்சிருக்கானா அஜித்துக்கும் நயன்தாராக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாதுன்னு தான் அர்த்தம். இதே மக்கள் என்ன பண்ணாங்கன்னா நயன்தாராவும் அஜித்துக்கும் பிரச்சனைன்னு சொல்லி கொஞ்ச நாளைக்கு கழுவி ஊற்றிட்டே இருந்தாங்க. ஆனால் எந்தவித பிரச்சனையும் இல்லை. இந்த மன வருத்தம் எதனால் உருவாகி என்றதால் விடாமுயற்சி படத்துக்கு முன்பு விக்னேஷ் சிவன் அஜித்தும் இணைவதாக தான் இருந்தது. ஆனால் ட்ராப் ஆக போய் தான் நயன்தாராவும் அஜித்துக்கும் சின்ன ஒரு ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் குறைஞ்ச காரணம் அதுதான். வேற அஜித்துடைய ஒரு பங்குமே கிடையாது. அஜித்துடைய ஒரு பிரச்சனைகள் அஜித்து அது காரணமும் கிடையாது. இது நயன்தாராவுக்கும் அஜித்துக்கும் நல்லாவே தெரியும். அதனால தான் இந்த படத்தில் நயன்தாரா இணைஞ்சிருக்காங்க. இந்த படத்தோட நயன்தாரா இணைஞ்சதை அஜித்துக்கு கூட ஒரு எதிர்பார்ப்பை கொடுத்துருக்கும். ஏன்னா அஜித்தும் நயன்தாராவும் சேர்ந்து நடித்த எல்லா படமுமே மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு, மிகப்பெரிய ஹிட்டாயிருக்கு, பெரிய ஒரு வசூல் சாதனையும் படைச்சிருக்க படங்கள். விசுவாசம், ஆரம்பம், இப்படி பல படங்கள் நயன்தாராவும் அஜித் நடித்த படங்கள் நல்ல வெற்றி படமாக அமைஞ்சிருக்கு. அதனால் இந்த படமும் அப்படித்தான் அமையும். அதனால் நம்பிக்கை இருக்கிறது. இன்னும் நவம்பர் மாதம் தான் இந்த படத்தோட ஷூட்டிங்கே தொடங்க போகிறது. அதுக்குள்ளால பல அப்டேட்கள் வந்து அஜித் ரசிகர்களை குசிப்படுத்திக் கொண்டே இருக்கிறது இந்த அப்டேட். அது கூட நயன்தாரா இணைஞ்சது கூடுதல் இனி ஒரு டபுள் சந்தோஷத்தை கொடுத்திருக்கிறது. ஏன்னா அஜித்தும் நயன்தாரா உள்ள சின்ன ஒரு நெருக்கம் குறைஞ்சது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது என்று மீடியா பரவிக்கொண்டிருந்தாலும் இந்த படத்துடைய ஒரு அப்டேட்னால நயன்தாரா மீண்டும் இந்த ப அஜித் படத்தோட இணைஞ்சிருக்கிறதுனால அஜித் ரசிகர்கள் ரொம்ப குசிப்படுத்திருக்கிறார்கள், குசியோடு இருக்கிறாங்க. இந்த குசி அவர்களுக்கு ரொம்ப ஒரு என்ஜாய்மெண்ட்டை கொடுத்துருக்கிறது. ஆனால் அஜித் படம் எப்போ வரப்போர் எப்போ வரப்போறான்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த ஆண்டுக்கும் அஜித் படம் வராது போல இருக்குது. விடாமுயற்சி படம் அப்படியே ட்ராப் ஆகிருக்கு. இந்த படத்தை விடாமுயற்சி படத்தை எப்போ தொடங்க போகிறானே தெரியல. ஆனால் குட் பேட் அக்லி படம் நவம்பர் மாதம் தொடங்கி பொங்கலுக்கு ரிலீஸ் ஆகும்னு சொல்லி அப்டேட்லேயே வெளியே வெளியிட்டிருக்காங்க. அதனால் அந்த படத்துக்காக நம்ம எதிர்பார்த்து கொண்டிருப்போம். இந்த வீடியோக்காக நீங்கள் பயனுள்ளதாக உங்களுக்கு இந்த வீடியோ அமைஞ்சிருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுக்கு ஏதாவது பேசணும்னு தோணுச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்கள் விடைபெறும் பெஞ்சமின். வணக்கம்.
நிலா வரும் நேரம் நட்சத்திரம் தேவை.